தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்க மாநில தலைவர் ஐயாக்கண்ணு திருச்சி கலெக்டரிடம் கோரிக்கை மனு. திருச்சி சிறுகமணி அருகில் காவிரி ஆற்றில் இருந்து மணப்பாறை சிப்காட்டிற்கு தண்ணீர் எடுப்பது குறித்து ஏற்பட்ட சர்ச்சைக்கான சமாதான கூட்டம் நடந்தது. இதில் தாசில்தார், கோட்டாட்சியர் கலந்து கொண்டனர். முசிறி முதல் ஆமூர் வரை குடிநீருக்கு காவிரியில் தண்ணீர் எடுப்பதால் இருபது ஆயிரம் தென்னை மரங்களும் பத்து ஆயிரம் பனை மரங்களும் காய்ந்து விட்டதாகவும், தடுப்பணை கட்டிய பிறகு எவ்வளவு வேண்டுமானாலும் தண்ணீர் எடுத்து கொள்ளலாம் என்று கூறினார். சிறுகமணி விவசாயிகள் கோரிக்கையான தடுப்பணையை பற்றி சிந்திக்காமல் காவல்துறை துணையுடன் எட்டு ஒன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஆம் தேதி முதல் காவிரி ஆற்றில் உள்ள மணலை திருட்டுத்தனமாக அள்ளி ஆயிரம் மூட்டை சிமெண்ட் கொண்டு கிணற்றை கட்டி உள்ளார்கள். இந்த கோரிக்கை மனுவை ஏற்று நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் திருச்சி கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக மாநில தலைவர் ஐயா கண்ணு அறிவித்தார். திருச்சி மாவட்ட செய்தியாளர் வா பாலாஜி.
போகலாங்களா சார்?
ஐயா ஸ்டார்ட்.
காவிரியில் வந்து குடிநீருக்காக தண்ணீர் எடுக்கிறாங்க. குடிநீருக்கு எடுக்கிற தண்ணியை நாங்கள் வேணாம்லாம் சொல்லல. எங்களுக்கு ஒரு தடுப்பணை கட்டிட்டு தண்ணி எடுத்தால் எங்களுடைய பனை மரம் தென்னை மரம்லாம் காப்பாற்றப்படும். முசூர்லேருந்து ஆமூர் வரலையும் குடிநீருக்கு தண்ணி எடுத்தாங்க போர் போட்டு. கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் தென்னை மரம் காஞ்சி போச்சு, ஒரு பத்தாயிரம் பனை மரம் காஞ்சி போச்சு. அதே மாதிரி இப்போ சிறுகமணியில் எடுத்துட்டா அந்த பகுதியே வறண்டு போயிடும். ஒரு தடுப்பணை கட்டி கேடுங்கன்னா தடுப்பணை கட்ட மாட்டேங்கிறாங்க. அது இல்லாமல் அங்கே இருக்க அந்த கான்ட்ராக்டர் வந்து கட்டுறாங்க, அங்கே இது கட்டுறாங்க, கேணி கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து வெளியேருந்து மணல் கொண்டு வரணும். அங்கேயே மணலை திருடுறாங்க. இந்த திருட்ட மணலை பிடிக்க சொல்லி தான் கலெக்டர் மனு கொடுத்துருக்கோம். நடவடிக்கை இருந்தால் போராட்டம், வேறு வழி இல்லை. மணலை வந்து திருடி எடுக்கிறான் அவன். நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு அந்த இடத்த எடுத்துட்டு கிட்டத்தட்ட மணலுக்குன்னு ஆறு கோடி ரூபா வாங்குறான். லிஸ்ட்டில் வாங்குறாப்புல ஆறு கோடி ரூபா மணலை திருடுறான் காவிரியிலேருந்து. அதை நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடமை மாவட்ட ஆட்சியர் இருக்கிறது. அது மனு கொடுத்து வந்திருக்கிறோம். நடவடிக்கை எடுக்க வேண்டிய பார்த்து
நடவடிக்கை எடுக்கலைன்னா என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
எடுக்க போராட்டம், அடுத்து போராட்டம் நடக்கும்.
என்ன போராட்டம் பண்ண போகிறீங்க?
இங்கே வந்து படத்துக்கு போகிறோம், கலெக்டர் ஆஃபீஸ்லேயே போவோம்.
அது எவ்வளோ காலத்துக்குள்ளே செய்வீங்க?
அது இதெல்லாம் இப்போ ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளாக தெரிஞ்சு போயிரும்ல என்னங்க
ம் அந்த போராட்டம் வலிமையாக இருக்குமா?
சார். விவசாயினாலே வந்து பிச்சைக்காரன், அடிமைகள். அடிமைகள் போராட்டம் வந்து பத்தாயிரம் பேர் இருபது பேர் போகிறான், ஒரு நூறு பேர் இரநூறு பேர் வந்து போராடுவோம்.
பாய். ஐயா பேர் எல்லாம் சொல்லிங்க.
நான் ஐயா கண்ணு, தேசிய தென்னிந்திய விவசாய சங்கம் மாநில தலைவர்.
Thank.